இருப்பது Dina Madai செய்திகள்.
அரியலூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரியலூர் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், 1993 மேற்பார்வையாளர் பணிக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் எனவும், மேற்பார்வையாளர் காலி பணியிடங்கள் இல்லை என்றால் சமூக நலத்துறையில் உள்ள காலி பணியிடங்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும், ஏற்கனவே ஏற்றுக்கொண்டபடி மே மாதம் முழுவதும் விடுமுறை வழங்க வேண்டும், கர்ப்பிணிகளுக்கு முகப்பானை பதிவு செய்து டிஎச்ஆர் வழங்க வேண்டும் என்ற முறையை கைவிட்டு வழக்கமான முறையை செயல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆர்ப்பாட்டத்திற்கு அச்சங்கத்தின் மாவட்ட தலைவர் வி. ராஜமணி தலைமை வகித்தார். செயலர் த. சகுந்தலா, பொருளாளர் பி. ஜோதிலட்சுமி, சிஐடியு மாவட்ட செயலாளர் பி. துரைசாமி, துணைத் தலைவர் சிற்றம்பலம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். அனைத்து ஒன்றியங்களிலிருந்து நிர்வாகிகள் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு.
தொழிலாளர் ஒற்றுமை. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, சிஐடி சங்கம் வாழியவே, வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம், அங்கன்வாடி ஊழியர்களின் ஆர்ப்பாட்டம்.